Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு கிரைண்டர் இல்லாத வீட்லேயும் நம்ம உளுந்து வடை பண்ணுறது எப்படி அப்படி தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் உளுந்தை வந்து ஊற வச்சுட்டு இதை மிக்சியில் அரைச்சி நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்து வடை பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் முழு வெள்ளை உளுந்தை 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதிகபட்சம் இது 3 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இப்படி ஊறினதை மிக்சியோட ஜூஸர் ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இதை போட்டு அரைக்க போகிறோம். இந்த உளுந்தோட அளவு வந்து 300 கிராம். எல்லா உளுந்தையும் போட்டாச்சு. முதல்ல தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இதை அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நல்லா கட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இது ஜூஸர் ஜாரில் போட்டால் தான் நல்லா நமக்கு கொஞ்சம் உப்பி மாவு வரும். நீங்கள் சாதா ஜாரில் போட்டுட்டிங்கன்னா இந்த அளவு உப்பி வராது. பாருங்கள், எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். கிரைண்டரில் அரைச்ச ஃபீலோடு அப்படியே இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஜூஸர் ஜார் மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்தணும். இனிமேல் கிரைண்டர் இல்லாத வீட்டில் உளுந்து வடை போட பிரச்சனையே இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உளுந்து வடை மட்டும் பெரும்பாலும் கிரைண்டரில் தான் அரைப்பாங்க. ஜாரில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம தொடச்சி போட்டாச்சு இதில். சரி, இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். அரைக்கும் போது நான் உப்பு போடலை, அதனால் இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்தாச்சு. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்க வேண்டியது தான். பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, இது கார்ன்ஃப்ளவர் மாவு. நல்லா கோபுரமாக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது அரிசி மாவு, அதே 2 ஸ்பூன். நமக்கு வடை வந்து ஒரு மொறுமொறுப்பாகவும் எண்ணெயும் அதிகமாக வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த 2 ஐட்டமும் நான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து வெங்காயம் பச்சை மிளகா போடாமல் வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டு கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடு. அது கொஞ்சம் அர்ஜென்ட்டாக செய்கிறவங்க செஞ்சுக்கலாம். வெங்காயம் நறுக்கணும் பச்சை மிளகா நறுக்கணும் இருக்கிறத விட ஒரு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவணுமா போட்டு எடுத்தமான் இருக்கும்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி வடையாக போடுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் விடுறேன். கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. நம்ம ஒரு மூணு மூணு வடையாக கூட போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வாங்க, ஒரு இலையில ஒரு 10 சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா தடவிக்குங்க. ஒரு சின்ன இலையில. இப்போ கொஞ்சமாக மாவு எடுங்க. இந்த அளவு போதும். நம்ம சின்னதாகவே போட்டுக்கலாம், ரொம்ப பெருசாக போடணும்லாம் கிடையாது. கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, ஒட்டாமல் இருக்கும். சரி, ஒரு 3 வடை வேகட்டும். எப்போவுமே இந்த தோசைக்கல், எண்ணெய் சட்டி இதெல்லாம் வைக்கிறதா இருந்தாலே இந்த முதல்ல சுடுறோம் பாருங்கள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா சுமாராக தான் வரும். தோசையாக இருக்கட்டும் இல்லை வடையாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் போடும்போது நமக்கு நல்லா சூப்பராக வரும். நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டேன், அது அப்படி தான் நடக்குது, என்னன்னு தெரியல. எனக்கு தான் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது பரவாயில்ல, நமக்கு நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அது நடுவில் ஏன் வந்து நம்ம குழி பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அது குழி பண்ணும்போது தான் அந்த இடம் கேப்பாகுது, சுற்றி நல்லா நமக்கு வேகும். அப்போ குழியே பண்ணல மொத்தமாக இருந்ததுன்னா உளுந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால தான் அது வந்து குழி பண்ணி போடுறது. வெந்துருச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம், 4லேருந்து அதிகபட்சம் 5 நிமிஷம். வடை போட்ட உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேம் ஆக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேம்லாம் வைக்கக்கூடாது. வடை மேலே தீஞ்சிரும், உள்ளே வேகாது. எண்ணெயை நல்லா இப்படி இருத்தி எடுங்க. பதமான வடை மிக்சியில் போட்டு அரைச்சது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே பஞ்சு போல் இருக்கும். மிக்சியில் அரைச்ச ulunthu vadai சீக்கிரமாகவே நான் வந்து உங்களுக்கு செய்து காமிச்சிட்டேன். நான் சொன்ன மெத்தடை மாற்றாமல் இந்த உளுந்து வடையை செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது மிக்சியில் அரைச்சது தானான்னு ஆச்சரியப்படுவீங்க, அப்படி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள்.